அனைவருக்கும் வணக்கங்க. தமிழக அரசு 2026 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டுட்டாங்க. ரொக்க பணம் 3000 ரூபாய் கொடுக்க போறாங்க ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும். இது யார் யாருக்கு கிடைக்கும், எந்த ரேஷன் அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தையும் இன்னைக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கூட என்னென்ன பொருள் எல்லாம் அபிஷியலாக கிடைக்கும் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டும் இன்னைக்கு வந்துருச்சுங்க. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. இந்த ஆண்டுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரொக்க பரிசு தாங்க. கடந்த சில ஆண்டுகளாக ரொக்க பணம் வந்து பொங்கலுக்கு வழங்கப்படாத நிலையில இந்த 2026ஆம் ஆண்டு பொங்கலுக்கு 3000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படும் அப்படின்னு முதல்வர் MK Stalin அவர்கள் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாரு. இது யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவதா யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த 3000 ரூபாய் பணம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 3000 ரூபாய் இந்த பணத்தோடு சேர்த்து பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களும் வந்து கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு கொடுக்குறாங்க. இது தவிர தகுதி உள்ள நபர்களுக்கு இலவச வேட்டி மற்றும் சேலையும் வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. முக்கிய குறிப்பு என்னன்னா சர்க்கரை அட்டைதாரர்கள் மற்றும் வெள்ளை அட்டை வச்சிருக்கவங்களுக்கு ரொக்க பணம் மற்றும் வேற எந்த பரிசு பொருட்களும் வழங்கப்படாது அப்படிங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. இது தமிழக அரசு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த பரிசு தொகுப்பு என்னைக்கு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா ஜனவரி 8ஆம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் இந்த திட்டம் செயல்பட இருக்குதுங்க. கூட்ட நெரிசலை தவிர்க்க உங்களோட ரேஷன் கடை ஊழியர்கள் உங்க வீட்டுக்கே வந்து டோக்கன் வந்து கொடுத்துருவாங்க. அந்த டோக்கன்ல குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் மட்டும் நீங்க கடைக்கு போய் பொருட்களை நீங்க வாங்கிக்கலாம். இதனால நீங்க நீண்ட நேரம் வரிசையில காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. அரசு திட்டங்களை பொறுத்தவரை இது மிகப்பெரிய அறிவிப்பாக பார்க்கப்படுதுங்க. உங்களுடைய ரேஷன் கார்டு எந்த வகையை சேர்ந்தது அப்படிங்கிறத சரி பார்த்துக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அரசு திட்டங்கள் மற்றும் கடன் உதவிகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.